எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்னாம் வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்கிறார். இந்த மாதத்தில் தேவன் நம்முடைய வாழ்விலே செய்ய போகிற மகத்துவமான செயல் என்னன்னா, நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று வாக்கு தருகிறார். ஆமென். நம்ம இதை நீ கவனிக்கும் போது எனக்கு விரோதமாய் பொல்லாதவர்களா, எனக்கு விரோதமாய் பலந்தவர்களா என்று நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். எனக்கு அருமையான தேவஜனமே, எழுத்தின்படி ஒரு பொல்லாதவன் நமக்கு விரோதமாக இருக்கிறான். எழுத்தின்படி ஒரு பலவந்தன் நமக்கு விரோதமாக இருக்கிறான். அவன் தான் பொல்லாத சத்துரு. அவனோட ஆவியினால நிறைக்கப்பட்ட எத்தனையோ பொல்லாத மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறாங்க. பலவந்தன் நமக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறாங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களோட முன்னேற்றத்தை கண்டு பொறாமப்படுறவங்க இருக்கலாம். இவ்வளவா முன்னேறானே என்று சொல்லி பொறாமை என்ன உண்டவர்கள் இருக்கலாம். ஒரு நமக்கு ஒரு நன்மை வரத ஒரு விரும்பாத ஜனங்கள் இருப்பார்கள். ஆகையால் அவர்கள் கை நமக்கு விரோதமாக எழும்பும், நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்கும்படி எழும்பும், நம்மை அழிக்கும்படி எழும்பும். பில்லி சூனியங்கள், மந்திரங்கள், செய்வனைகள் எல்லாம் வைக்கப்படலாம். ஆனாலும் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாது. அல்லேலூயா. நாம் அவருக்கு முன்பாக தானியேலை போல குற்றமற்றவர்களாய் நாம் ஜீவிக்கும் பொழுது, நம்மை சூழ்ந்திருக்கிற ஜனங்களுக்கு எந்த நீதிகேடு செய்யாம நம்ம வாழும் பொழுது, யாராலும் குற்றம் சாட்டப்படாத ஒரு ஜீவியத்தை செய்யும் போது தேவன் நமக்காக எழுந்தருளுவார். மொர்தெகாய் என்ற ஒரு மனுஷன், அவனுக்கு விரோதமா யார் எழும்புனா? ஆமான் எழும்புனா. அவனுக்கு ஒரு தூக்கு மரத்தை என்ன பண்ணா அவன் செஞ்சு வச்சான். ஆனா அந்த தூக்கு மரத்துல ஆமான் தூக்கிலிடப்பட்டான். அல்லேலூயா. நமக்கு விரோதமாய் தனி மனுஷன் எழும்பலாம், அல்லது ஒரு சேனை எழும்பலாம். யார் எழும்பினாலும் நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் நம்மை பொல்லாதவர்களை கைக்கு தப்பு வைக்கிறவர். தேவன் நமக்காக எழுந்தருளுவார். எப்படி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டாரோ அதே போல கட்டி போடுவார். நமக்கு விரோதமாய் பொல்லாத சூழ்ச்சிகளை அவர்கள் செய்த மனிதர்கள் அதற்கு பலியாகும்படி கர்த்தர் தமது பலத்த கரத்தினாலே ஓ அவர்களுக்கு விரோதமான காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். தேவனுடைய பலத்த கரம் நமக்காக அவர் எப்பொழுதும் ஓங்கிய புயமாய் இருக்கிறது. ஒரு நாளும் தேவன் உங்களை அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடுக்க போவதில்லை. கடைசியா சொல்லுவீங்க, தேவன் என்னை பொல்லாதவர்கள் கைக்கு தப்பு வைத்தார், பலவந்தர் கைக்கு நீங்களாக்கிங்களை விடுவித்தார். என் சத்துருக்களின் நீதி சரி கட்டுதலை என் கண்கள் கண்டது. அல்லேலூயா.